கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்றாள். ஒன்று ராஜாக்கள் பதினேழு இருபத்தி நான்கு. ஒரு கல்லூரியில் கணித பேராசிரியர் ஒருவர் மாணவர்களுக்கு ஒரு பரிசோதனை ஒன்றை நடத்தினாராம். அதில் மாணவர்களிடம், நான் எதை செய்கிறேனோ அதே போல நீங்களும் செய்ய வேண்டும், சரியாக யார் செய்கிறீர்களோ அவர்களுக்கு நான் பரிசளிப்பேன் என்று சொன்னாராம். மாணவர்கள் உற்சாகத்தோடு தலையை அசைத்தனர். பேராசிரியர் பையிலிருந்து ஒரு பாட்டிலை எடுத்து மேஜையின் மீது வைத்தாராம். ஒரு கண்ணாடி டம்ளரையும் எடுத்து மேஜையின் மீது வைத்தார். பாட்டிலில் இருந்த தண்ணீர் சாக்கடை தண்ணீர் போல அழுக்காக குழு குழுவென்று இருந்தது. புழுக்களும் பூச்சிகளும் அதில் மிதந்து கொண்டு நெளிந்து கொண்டு இருந்தது. பார்ப்பதற்கே அருவருப்பாக இருந்ததாம். ஆசிரியர் என்ன செய்ய போகிறாரோ என்று ஆவலோடு காத்திருந்தனர். மாணவர்களே, நான் செய்வதை கவனமாய் பார்த்து அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும் என்று கூறினாராம். பாட்டிலில் இருந்த தண்ணீரை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி அந்த தண்ணீருக்குள் தன் விரலை ஒன்றை விட்டார். பின்பு அந்த விரலை எடுத்து தன் வாய்க்குள் வைத்தாராம். ஒரே அருவருப்பான காரியமாய் எல்லாரும் முகம் சுளித்தனராம். ஆனால் ஆசிரியர், கமான், நீங்கள் எல்லாரும் ஒவ்வொருவராக வந்து நான் செய்த மாதிரி செய்யுங்கள் என்று கட்டளையிட்டாராம். அருவருப்பாக எண்ணினாலும் ஆசிரியரே செய்து விட்டாரே என்று ஒவ்வொருவராக வந்து செய்துவிட்டு பின்பு காரி துப்பிக்கொண்டு ஓடிப்போய் வாயை கழுவிக்கொண்டு வாந்தி எடுத்துக்கொண்டும் சிலர் இருந்தனராம். எப்படியோ எல்லாரும் சோதனை செய்து முடித்த பின்பு பேராசிரியரை நோக்கி, ஐயா, நீங்கள் செய்தபடியே நாங்களும் செய்துவிட்டோம் என்று தெரிவித்தனராம். பின்பு அவர்களை உட்கார சொல்லிவிட்டு பேராசிரியர் ஒரு அதிர்ச்சியான தகவலை கூறினாராம். மாணவ செல்வங்களே, நான் எப்படி செய்தேனோ அதே போல ஒருவர் கூட செய்யவில்லை. என்ன சார் அநியாயம், நீங்கள் செய்தது போல தானே நாங்கள் செய்தோம். வலது கை ஆள்காட்டி விரலை சுத்த தண்ணீருக்குள் விட்டோம், அதே விரலைத்தானே சுவைத்தோம் என்று சொன்னார்களாம். உடனே பேராசிரியர் குறிப்பிட்டு, இங்கேதான் நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். நான் டம்ளரில் உள்ள தண்ணீருக்குள் விட்டது ஒரு விரல், வாயில் வைத்தது மற்றொரு விரல் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு பழமொழி கூறுவர், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று. ஆம், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
எந்த ஒரு காரியமானாலும் அதன் உண்மை பொருளை அறிந்து கொள்வதுதான் சிறந்தது என்று நாம் பார்க்கிறோம். வேதத்தில் கூட சாரிபாத் விதவை வீட்டில் ஆண்டவர் எலியா தீர்க்கதரிசியின் மூலமாய் அற்புதத்தை செய்ததை நாம் பார்க்கிறோம். பின்பு அந்த பெண்ணின் மகன் வியாதியால் அவன் மரண தருவாயில் இருக்கும்போது அந்த எலியா தீர்க்கதரிசியின் மூலமாய் அற்புதத்தை காண பண்ணின பிறகு அந்த ஸ்திரீ சொன்ன வார்த்தை, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்று அது உண்மைத்தன்மையை, இயேசுவின் உண்மையான தேவனுடைய வார்த்தையை சுமந்து வருகிற தீர்க்கதரிசி என்ற உண்மையை அவள் கண்ணால் காண்பதை விட தன் வாழ்க்கையில் அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொண்டாள் என்று பார்க்கிறோம். நாமும் இந்த உலகத்தில் பல பல செய்திகள் பல ஊடகங்களில் வந்தாலும் நாம் அதை எல்லாவற்றையும் அப்படியே நம்புவதை விட மெய்ப்பொருள் என்ன என்பதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். இதனால் அநேக குடும்பங்களில் சொல்வதை கேட்டு அநேக சந்தேகங்கள், குழப்பங்கள், இதனால் பிரிவினைகள் எல்லாம் ஏற்படுகிறது. ஆனால் நாம் எல்லாவற்றையும் உண்மை பொருளை அறிந்து செயல்படும்போது அது நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் ஆசீர்வாதமாய் அமையும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் அப்பா ஆண்டவரே, அநேக குடும்பங்களில் ஆண்டவரே கேட்பார் பேச்சை கேட்டு, காதில் வரும் சொற்களை கேட்டு, ஆண்டவரே கண்ணால் பார்த்த சில காட்சிகளை கண்டு கூட அநேக குடும்பங்கள் சந்தேகத்தினாலும் சண்டையினாலும் பிரிவினைகளாலும் காணப்படுகிறது. கர்த்தரின் வார்த்தை உண்மை என்று இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன் என்று அந்த சாரிபாத் விதவை எல்லாவற்றையும் தீர அறிந்தது போல ஒவ்வொரு காரியங்களிலும் மெய்ப்பொருளை உண்மை பொருளை காணும் கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.